செய்து வருகிறான்.
தனக்கென்று எப்படி கோட்டை போட்டான்னு தெரியுமா?
எப்படி எப்படி
அவனுக்கு ஓர நல்ல நல்ல படித்தலமா,
ஏ ஓர நல்ல நல்ல படித்தலம்மா,
உப்பரித்தா நல்ல மேடைகளா,
ஏ உப்பரித்தா நல்ல மேடைகளா,
இரண்டா நல்ல நல்ல படித்தலம்மா,
ஏ இரண்டா நல்ல நல்ல படித்தலம்மா,
எழுந்து வரும் நல்ல சாவடியா,
ஏ எழுத்து ஒரு நல்ல சாவடியா, படித்தலம்மா
மூன்றாம் படித்தலமா முத்து வருண சாவடியா, நாலாம் படித்தலமா நாகரத்தின மண்டகமா, ஐந்தாம் படித்தலமா ஐந்த நல்ல படித்தலமா அரங்கரங்க சாவடியா,
சாவடியா படித்தலமா மேடகம்மா படித்தலமா படித்தலமா ஐ நல்ல படித்தலமா
நல்ல படித்தலமா,
அரங்கரங்க சாவடியா. ஏ
ஏழாம் படித்தலமா இருந்து வருண சாவடி, எட்டாம் படித்தலமோ திக்குமுக்காடு மண்டகங்கள், ஒன்பதாம் படித்தலமா ஓலை போல மண்டகமா, பத்தாம் படித்தலமோ பளிங்கு வரின மாளிகையும் பொல்லாத மகிடாசூரன் மச்சரிசி வனமதியில கோட்டை போட்டு அமர்ந்திருக்கா மகிடாசுரன் தானே.
படித்தலமா சாவடியா படித்தலமா சாவடியா படித்தலமா மண்டகமா படித்தலமா மேலிகையா மகுடாசுரன் வனமதியிலே அமர்ந்திருக்கா சூரந்தானே
மச்சரிசி வனமதியில மச்சரிசி வனமதியில கோட்டை போட்டு அமர்ந்திருக்கா.
மாதிலே ஆதிலே வானவதி வனமதியிலே வானதி வனமதியிலே ஓட்டை ஓட்டு அமர்ந்திருக்கா.
மச்சரி
ஏ
கோட்டை போட்டு அமர்ந்தவனோ பொல்லாத மகிடாசூரன் மச்சரிசி வனமதியில தனக்கென்று கோட்டை போட்டு தேவர் என்று பாராமல் மச்சரிசி வனமதியில தேவர்களையும் தான் அழைத்து ஆண்டவனின் இடமதியில வரங்கள் எல்லாம் வாங்கினவன் பொல்லாத மகிடாசூரன் மச்சரிசி தன்னதியில தனக்கு என்று கோட்டை போட்டு தேவாதி தேவரையெல்லாம் தங்க பூணூல் அணிந்தவரை மாட்டு வடம் அணிய சொல்லி மாட்டு வடம்
அவந்தவன மகுடாசுரன் வனமதியிலே கோட்டை போட்டான் மாறாமல் வனமதியில அழைத்து எடுத்தா வாங்கினானே பூரா அளவெதிரே போட்டு தேவர்களா வந்தவனை சொல்லி அணிய சொல்லி சொல்லி
அணிய சொல்லி இவை இடுக்கமாது செய்து வாரா
மாட்டுவாடோ அணிய சொல்லி சித்திரவாதை செய்து வாரா.
அணிய சொல்லி
ஏ ஆ சொல்லி பாராவே
மாட்டு வடம் அணிய சொல்லி தேவர் என்று பாராமல் தெய்வ இடுக்கம் செய்யும் போது தேவாதி தேவரெல்லாம் தேவாதி தேவரெல்லாம்
செய்யும் போது தேவரெல்லாம்
இறைவனை நினைத்து ஏ ஐயாவே ஆண்டவனே அரும்பொருளை சிவனாரே பொல்லாத மகிடாசூரன் தேவர் என்று பாராமல் மச்சரிசி வனமதியில கல்கூடங்கள் மதுக்கூடங்கள் கல்கூடங்கள் மதுக்கூடங்கள் மதுக்கூடங்கள்
நினைத்து கொண்டு ஆண்டவனே சிவனாரே மகுடாசூரன் பாராமல் வனமதில சென்று வாரா. குடங்கள் குடங்கள்
மதுக்கூட
குடங்கள்
சுமக்க சொல்லி வருத்துகிறார் வருத்துகிறா
ஐயார் அந்த கல்குடங்கள் மது கூடங்கள் மது கூடங்கள் சும்மா
மதுக்கூடங்கள் சுமக்க சொல்.
சொல்லி வருகோதையா வருகோதையா.
பொல்லாத மகிடாசுரன் ஆண்டவனே இறைவா, அவன் தேவர்கள் என்று பாராமலே கல்குடங்களை மதுக்குடங்களை அல்லவா சுமக்க சொல்லி வருத்துகிறான்.
இறைவா பாராமல் சொல்லுகிறோம்.
அது மட்டுமல்ல, தங்க பூணூல் அணிந்த தேவரையெல்லாம் என்ன செய்தான் தெரியுமா?
ஆமா, என்ன செய்கிறார்?
தங்க பூணூல் அணிந்த தேவாதி தேவர்களை எல்லாம் தங்க பூணூலை அறுத்து மாட்டு வடத்தை அணிய சொல்லி
அறுத்து மாட்டு வடமதை அறிய சொல்லி
அவனுடைய கோட்டையிலே எரும மாட்டு கொடியை சின்னமாக அணிவித்து தேவர்கள் என்று பாராமலே எப்படி ஐயா அந்த தெய்வ இடுக்கமானது அந்த மச்சரிசி வனத்திலே பொல்லாத மகிடாசுரனாகப்பட்டவன் செய்து வருகிறான்.
நாட்டினார். ஆமா, எப்படி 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 செய்து அதிலே
அந்த மச்சரிசி வனமதியிலே பொல்லாத மகிடாசுரன் மகிடாசுரனானவன் தான் மச்சரிசி வனமதியிலே தேவாதி தேவரை எல்லாம் தேவார தேவரெல்லாம் மச்சரிசி வனமதியில வனமதியில
சூரன் அந்த மதிலே இதெல்லாம் எல்லாம் அது ஏ வனமதியில
வனமதியில
ஏ வனமதியில
தெய்வ எடுக்கம் செய்து வாரான் செய்து வாரா
ஏ பச்சரிசி வனமதியில வனமதியில
வனமதியில.
ஏ என்ன என்ன செய்து வாரா செய்து வாரா. ஆ ஆ
அமோ அமராவதி தேவர்களை கைலாசம் தளமதியில ஆண்டவனின் இடமதியில வரங்கள் எல்லாம் வாங்கினவன் பொல்லாத மகிடாசூரன் ஆயுதத்தாலும் அழியாத வரங்களையும் வாங்கினவன் ஆயுதத்தாலும் அழியாத அழியாத
லா அயிலே அயிலே ஆண்டா மகுடாசூரு யாக ஆண்டே ஏ அழியாத
அழியாத
ஏ அழியாத
வரங்களையும் வாங்கினவன் வாங்கினவன்
ஆனாலே அழியாத அழியாத
அழியாத
அவன் வரத்தை அவன் வாங்கினானே வாங்கினானே.
ஆ
எந்த ஆயுதத்தாலும் அழியாத வரத்தை மெல்ல வாங்கினவன் பொல்லாத மகிடாசூரன் மச்சரிசி வனமதியில கோட்டையானது தானே போட்டு தானே போட்டு
காத நானே சூரன் இளைய ஏ தானே போட்டு ஏ தானே போட்டு
தானே போட்டு தேவரை இடுக்கம் செய்து வாரானையா
ஏ கோட்டையது தானே போட்டு தானே போட்டு
தானே போட்டு.
இடுக்கமது செய்து வார செய்து வார.
அந்த தேவர்கள் அன்று வாராமல் மச்சரிசி வனத்திலே தெய்வ இடுக்கம் செய்யக்கூடிய நேரம் தேவர்களுடைய இடத்தில் என்ன செய்கிறான் தெரியுமா?
வனமதியிலே நேரம் நேரம் என்ன என்ன செய்து வருகிற
கல் குடங்கள் மது குடங்களை எல்லாம் சுமக்க சொல்லி அந்த பொல்லாத மகிடா அசுரனாகப்பட்டவள் அந்த கல் குடங்கள் மது குடங்கள்
சொல்லி மகுடாசுரனானவள் மதுக்குடங்கள்
கல் குடங்கள் மது குடங்கள் பொல்லாத மகிடாசுரன் தேவர் என்று பாராமல் கல் கூடங்கள் மது கூடங்கள் சுமக்க சொல்லி வருத்துவான்.
மதுக்குடங்கள் சூர பாராமல் சுகுடங்கள் வருதுவரா சுவானானே வானா
பொல்லாத மகிடன் தானே 6 மாதம் உண்ணுவானா, 6 மாதம் உறங்குவானா, கோட்டையில உறங்குகிறான்.
உறங்குவானா வேண்டா
மலையதில தலைய வைத்து, மேல் மலையதில தலைய வைத்து சமுத்திரத்தில் காலை நீட்டி
அலையிலே வைத்து மலையதில தலைய வைத்து
தலைய வைத்து
அந்த சமுத்திரத்தில் காலை நீட்டி ஏ
மலையதில தலைய வைத்து பொல்லாத மகிடாசூரன் கோட்டை போட்டு படுத்திருக்கான்.
வைத்த மகிடாசூரன் வேண்டா வேலையிலே
படுத்திருக்கும் வேலையில 6 மாதம் உறங்கும் காலம்
6 மாதம் 6 மாதம்
யாருக்கு?
மகுடாசுரனுக்கு.
மகிடா அசுரனுக்கு 6 மாதம் உறங்கும் காலம், 6 மாதம் உண்ணும் காலம்.
ஆமா, உண்ணும் காலமாக ஆண்டு வருகிறான்.
அப்படி உண்ணுங்கின்ற காலம் போய் உறங்குகின்ற காலத்திலே உறங்கக்கூடிய நேரம்
காலத்திலே
தேவர்களெல்லாம் தன்னை நினைக்கிறார்கள். என்ன நினைக்கிறார்கள்?
என்ன என்ன நினைக்கிறார்?
இந்த ஆண்டவனுக்கு அடியார்களாக வந்த நம்மளிடையே இந்த தேவர் என்று பாராமல் அல்லவோ இப்படி தெய்வ இடுக்கம் செய்கிறானே, இவனை அழிக்க யார் வருவாய் என்று இவனை அழிப்பதற்கு வர வேண்டும்
நம்பர்கள் பாராமல் அல்லவா செய்து வருகிறார் அல்லவா என்று அழிப்பதற்கு வரவு வேண்டும்.
ஆண்டவனே பகவானே.
ஆண்டவனே பகவானே
இந்த பொல்லாத மகிடனைத்தான், பொல்லாத மகிடனைத்தான் அழிப்பதற்கு வர வேண்டும்.
மகிழைதான் மகிழனைதான் பொல்லாத மகிடனைத்த
இல்லாத மகிடனை தான்
அழிப்பதற்கு வர வேண்டும்.
மகிடனை அழிப்பதற்கு ஆண்டவனை பகவானே ஈசனாரே சிவனாரே மகிடனையும் தான் அழித்து தேவர்களை காக்க வேண்டும்.
அழிப்பதற்கு பகவானே சிவனாரே தான் அழைத்து காக்க வேண்டும்.
ஆண்டவனை பகவானே தேவாதி தேவர்களை கைலைக்கு அழைக்க வேண்டும்.
பகவானே தேவர்களை அழைக்க வேண்டும்.
அதனால் தேவாதி தேவர்களை தேவாதி தேவர்களை காப்பதற்கு வர வேண்டும்
தேவர்களே தேவர்களை தேவாதி தேவர்களே தேவாதி தேவர்களை ஆபலுக்கு வர வேண்டும். ஏ
என்று ஆண்டவன் இடமான இடத்தில் தேவாதி தேவர்களுடைய இடத்திலே கேட்ட பொழுது உடனே ஆண்டவன் பகவான் சொல்கிறான், அப்பா தேவாதி தேவர்களே, ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள்.
ஆடு என்ன சொல்லுகிறார்? தேவர்களே,
யாரு பிறந்திருக்கிறார் தெரியுமா?
யார் யார் பிறந்திருக்கிறார்?
இந்த மகிடனை அழிப்பதற்கு என்னுடைய உச்சி கண்ணிலே பிறந்திருக்கிறாள்.
யார் பிறந்திருக்கிறார்?
யார் பிறந்திருக்கிறாள்?
யார் யாரை
அந்த உச்சி கண்ணில் பிறந்த பிள்ளைய
பிறந்த பிள்ளை?
அப்பு நல்ல சடையழகி அபிராமன் தங்கை அம்மா தேவியான உச்சினி மாலை உச்சி கண்ணில் பிறந்த பிள்ளை,
பிறந்த பிள்ளை
பிறந்த பிள்ளையே.
ஏ பிறந்தவளா
ஏ அம்பிகையான தேவி உச்சினி மாலியே
பூச்சி கண்ணில் பிறந்தவளா
பிறந்தவாளா.
ஏ அம்பிகையா உச்சினி மகாளி ஏ
இப்படி உச்சி கண்ணில் பிறந்த பிள்ளையே உச்சினி மாகாளியே அந்த நாகலோக
பிறந்த பிள்ளை உச்சினி மகாளி தலமதியில
பிறந்திருக்காள் தேவி அவள்.
பிறந்திருக்கா உச்சினி மகாளி.
அவளை அழைத்து மகிடனை அழிக்க சொல்லுகிறேன் என்று சொன்ன உடனே அம்மையான உச்சினி மகாளி அக்காள் தங்கை மார்களோடு எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
மகாளி எப்படி இருக்கிறாள்?
அக்காள் தங்கை மார்களோடு காளி மார்களோடு அழகாகவே அம்மை தேவி உச்சினி மகாளியாகப்பட்டவள்
மார்களோடு மகாளியாகப்பட்டவள்
அந்த நாகலோக தலத்திலே அந்த நாகலோகம் தன்னதியில
தன்னதிலே
தேவியான மகாளியா அம்மையான உச்சினி மகாளிய நாகலோகம் தன்னதியில நாகலோகம் தன்னதியில அக்காலும் தங்கையுமா
மகாளியா உச்சி மகாளி தன்னதிலே தன்னதிலே நாகலோக தன்னதிலே
நாகலோகம் தன்னதியில
ஆக்காலும் தங்கையுமா ஏ
தேவியான மாகாளியா அம்மையான உச்சினி மாகாளி நாகலோக தலமதியில கோணையோடு இருக்கிறாளே, அவளை அழைக்க வேண்டுமென்று மகிடனை அழிப்பதற்கு மாகாளி மார்களைத்தான் பார்க்கடலில் சயனம் செய்யும், பார்க்கடலில் சயனம் செய்யும் என் பெருமாளை தான் அழைத்தான்.
மாகாளியா மாகாளியே தளபதியில இருக்காளே வேண்டுமென்று அழைப்பதற்கு அழைத்தா ஐயோ செய்யோ பார்க்கடலில் சயன செய்யோ பார்க்கடலில்
கடல் சயனம் செய்யும்,
பெருமாளை தனை அழைத்தா ஏ ஆ
பார்க்கடலில் சயனம் செய்யும் பச்சை மாலை அழைத்த போது தெக்கிலையில் பள்ளி கொண்ட பெருமாளை அழைத்த நேரம் என் பெருமாள் மாயவனோ அக்காதங்க காளிமாரை தேவி உச்சினி மாகாளியை அம்மா உச்சி கண்ணில் பிறந்த வேலை
செய்யோ அழைத்த போது கொண்ட அழைத்த நேரம் மாயவனோ மாறிமார்கள் மாகாளியா பிறந்தவளா பிறந்தவளா
பிறந்த வேலா அந்த தேவி உச்சினி மாகாளியே
உச்சி கண்ணில் பிறந்தவளா
பிறந்த வேளா
தேவி உச்சினி மாகாளியா ஆ
அழைத்த நல்ல வேளையில
வேளையில
மாகாளி மார்களெல்லாம் வருகிறார்கள்.
மாகாளி வாய்களெல்லாம் வருகிறார்கள்.
பெருமாள் உடைய இடமதியில அடிபணிந்து ஏ அண்ணா அண்ணா ஏ மாயவனே ஏ அழைத்த நல்ல விவரம் என்ன விவரம் என்ன என்று ஆளிமார்கள் கேட்கும் போது
ஓனுடைய இடமதில அடிபணிந்து அண்ணா அண்ணா ஏ மாயவனே விவரம் என்ன விவரம் என்ன அவன் ஒரு விவரம் என்ன
விவரம் என்ன?
காளிமார்கள் கேட்ட போது ஏ
ஏ காதங்கை உச்சினி மாகாளி காளிமார்களே, பொல்லாத மகிடா அசுரனாகப்பட்டவன் தேவாதி தேவர்களையெல்லாம் மச்சரிசி வனத்திற்கு கொண்டு போய் தெய்வ இடுக்கம் செய்து வருகிறான்.
ஆ காளிமார்களே சேர்க்க வேண்டும் அல்லவா?
அதனாலே அவனை அழிக்க வேண்டும் அம்மா.
ஆமா வேண்டும் அம்மா.
அதனாலே காளிமார்களே, நீங்கள் தான் மகிடனை அழிப்பதற்கு மாகாளிமார்கள் எல்லாம் தேவியான உச்சினிமாளி மகிடனை அழிப்பதற்கு மாகாளி வரவும் வேண்டும்.
அழிப்பதற்கு மாயவன் தான் மாகாளி அழிப்பதற்கு வரவு வேண்டும்.
அம்மம்மா காளிமாரே, கைலாசம் வந்தையானா ஆண்டவனின் இடமதியிலே வரங்கள் எல்லாம் வாங்கிடலாம்.
காளிமார்கள் வந்தையானா இடமதிலே ஆளாமே
மகிடனை அழித்து வந்தான், மகிடனை அழித்து வந்தான்.
அழித்து கொண்டு கொண்டா
ஈசன் வரமானது தருவாரம்மா.
மகுடனை அழித்து வந்தா
மகிடனை அழித்து வந்தா
வரமது தருவேனம்மா. ஏ ஆ
உடனே மகாளிமார்களெல்லாம் தேவியான மகாளி அம்மை உச்சினி மகாளியா மகிடனை அழிப்பதற்கு அவனோ ஆடவன் அல்லவா,
ஆண்டா மகாளியா மகாளியே அழித்துவதற்கு ஆனவன் ஆனவல்லவா.
நாங்களோ பெண் பிள்ளைகள், நாங்கள் அத்தனை பேர்களும் சென்று அவனை அழிக்க முடியுமா?
பெண் பிள்ளைகள். முடியுமா ஐயா?
அப்பொழுதுதான் மாகாளிமார்கள் கேட்கும் பொழுது ஆண்டவன் என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
என்ன என்ன கேட்கிறார்? என்ன சொல்லுகிறார்?
அந்த பொல்லாத மகிடனாகப்பட்டவன் என்னுடைய இடத்திலே வரத்தை வாங்கக்கூடிய நேரம் எந்த வரத்தை வாங்கியிருக்கிறான்?
என்ன என்ன வரத்தை வாங்கியிருக்கா?
எந்த ஆயுதத்தாலும் அழியாத வரத்தை வாங்கியிருக்கிறான்.
ஆனால் அழிவு கிடையாது, ஆயிரத்தால் அழிவு கிடையாது.
அது மட்டுமல்ல, எந்த ஆண்களாலும் எப்பேற்பட்ட ஆயுதத்தாலும் அழியாத முடியாத வரத்தை கேட்டிருக்கிறான்.
ஆமா, வரத்தை கேட்டிருக்கிறாள் அல்லவா?
அது மட்டுமல்ல, ஒரு சொட்டு உதிரம் பூமியில விழுந்துதானா?
ஓராயிரம் மகடனாக பிறக்க வேண்டும் என்று.
அதனால் அம்மா காளிமார்களே, இந்த வரத்தை வைத்து அவனை அழித்து விடலாம் அம்மா.
காளியர்களே அழித்து விடலாம் அம்மா,
அதனால் நீங்கள் தான் சென்று அழிக்க வேண்டும்.
அழிக்க வேண்டும்.
அதனால் உங்களுக்கு கொல்ல வரோம் மெல்ல வர்றோம்,
கொல்ல வரோம் மெல்ல வரோம்
கொடுக்கும் நல்ல வரங்களெல்லாம்
கொடுக்கு வரோம் வரங்கள் எல்லாம் அழிப்பதற்கு
மகிடனை அழிப்பதற்கு அம்மம்மா காளிமாரே வரங்கள் எல்லாம் தானே அம்மா.
காளிமார்கள் ஆதா மகாளியா
தேவி உச்சினி மாகாளியே மகிடனை அழித்து வந்தா வரங்கள் எல்லாம் தாரேனம்மா.
அழித்து வந்தா தாரேனம்மா
அழிகடனை அழித்து வந்தா மகிடனை அழித்து வந்தா வரங்கள் எல்லாம் தாரேனம்மா.
வந்தா வந்தா மகுடனை அழித்து வந்தா மகுடனை அழித்து காளிவரம் தாரேனம்மா. ஏ ஆ அல்லா
ஏ மாகாளி மார்களெல்லாம் ஆண்டவனின் வார்த்தை கேட்டு காளி நல்ல மார்களெல்லாம் மகிடனை அழிப்பதற்கு ஈசனுடைய இடம் அதில ஆண்டவா பகவானே,
ஏட்டு வாழல்லா அழிப்பதற்கு அதிலே பகவானே.
அப்படியானால் நாங்கள் அழித்து வருகிறோம் என்று சொல்ல உடனே ஆண்டவன் சொல்கிறார், அம்மா காளிமார்களே, ஒன்றுக்கும் அஞ்ச வேண்டாம், ஒரு கவலைப்பட வேண்டாம்.
ஏ காளியர்களே, ஒரு கவலையிலும் பட வேண்டாம்.
உங்களுக்கு சாண்டக்கார சாமுண்டியாக வண்டிகார வைரவனாக
வண்டிக்கார வைரவனாக
நானே உங்களுக்கு முன்னோடும் பாலகனாக வருவேன் என்று காளி கோழி படைகளெல்லாம் எங்கே வருகிறது தெரியுமா?
என்று எங்க எங்க ஐயா வருகிற
அந்த காளி கோழி படைகள் எல்லாம் கனகப்படை ஒன்று சேர்ந்து மகிடனையும் அழிப்பதற்கு மகாளி மார்களெல்லாம் கைலாசம் தளமதியில ஆண்டவனின் இடமதியில இடமதியில
பாடி வலிக்க அல்லா உள்ளே ஏ இடமதில
இடமதியில
ஏ இடமதிலே
வரங்களெல்லாம் வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு
தாயோடி இடமதிலே இடமதிலே
இடமதியில
இந்த வரங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு ஆ
ஏ அம்மையான காளிமார்கள் தேவியான உச்சினி மாகாளி அம்மை உச்சினி மாகாளியா அழகுடனே வாராளப்பா.
மார்கள் மகாளி அலியா ஆளே மார்கள் மலையவளா
தேவியான காளிமார்கள் மலையான மலை கடந்து ஊசி நல்ல மலை கடந்து மலை கடந்து
ஏ மலை கடந்து
மலை கடந்து
ஏ மலை கடந்து
முத்திராஜம் காய்க்கும் மலை காய்க்கும் மலை
ஏ சிட்டு நல்ல மலை கடந்து மலை கடந்து
அம்மோ மலை கடந்து
ஏ செந்தகப்பு பூக்கும் மலை பூக்கும் மலை ஆ ஆ
அந்த பாசிப்படந்த மலை பங்குனி தேர் ஓடு மலை ஊசி நல்ல படந்த மலை ஊசி நல்ல படந்த மலை படந்த மலை
ஓடு மலை படந்த மலை ஏ படந்த மலை
படர்ந்த மலை
ஏ படந்த மலை
முத்திராட்சம் காய்க்கும் மலை காய்க்கும் மலை
ஊசி நல்ல படந்த மலை படந்த மலை
படர்ந்த மலை
ஏ உத்திராஜ காய்க்கும் மலை காய்க்கும் மலை ஏ ஆ
நான்கு கொங்கும் மலை கடந்து அழகுடனை ஏகிவாரா மகாளி உமையவள் தான் உச்சினி மகாளியா.
ஏகி வரா எவ்வளோ
நான்கு கொங்கும் மலையும் விட்டு அரண் இருக்கும் சிவன் மலையும் அரணார் இருக்கும் கையிலையும் தான் கைலாயம் தான் கடந்து நெய்யாறு பாலாறு பாலாறு
ஆலியா கட்டி வாழையோ கடந்து ஏ பாலாறு
பாலாறு
ஏ பாலாறு
அக்னி ஆறு கடந்தா ஆறு கடந்தா
கைலாச பாலாறு பாலாறு
போட் பாலாறு.
தலைவடனே தடை கடந்தா தடை கடந்தா ஏ
ஆ அப்படியே காடு செடி வனம் கடந்து கடிக மலை தொப்பும் விட்டு மேகமா வனமேகமா மாகாளி மார்களெல்லாம் மச்சரிசி வனத்திலே வந்து பார்க்கக்கூடிய நேரம் பொல்லாத மகிடாசுரன் தேவர்களெல்லாம் ஒரு புறமாக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடந்து மலைட்டு மேவா எல்லாம் கண்ணீரும் கவலையுமாக இருக்கிறார் அல்லவா
என்ன காரணம்? அந்த தேவர்கள் என்று பாராமலே பொல்லாத மகிடாசுரன் அந்த தெய்வ கன்னிமார்களையெல்லாம் தனக்கு திருநடனம் ஆடச் சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, தேவர்களெல்லாம் கல்கூடங்களை மதுக்கூடங்களை சுமக்கச் சொல்லுகிறான்.
சொல்லுகிறார்.
மண்டையிலே கொட்டுதானா பொல்லாத மகிடாசுரன். அது மட்டுமாயா, அந்த மகிடாசுரனாகப்பட்டவன், அந்த பொல்லாத மகிடனாகப்பட்டவன் மாமிசங்கள் சமைக்க சொல்லி
மாமிசங்கள் கமைக்கே சொல்லி
ஏன் பொல்லாத மகிடாசுரன்
ஏ பொல்லாத மகிடாசூரன்
தேவரலை வருத்துவானா.
தேவர்களை வகுத்து வாரா வரை
தங்க பூணூல் அணிந்தவரை, தங்க பூணூல் அணிந்தவரை மாட்டு வடம் அணிய சொன்னா.
அணிந்தவரை வாழைப்பூ அணிந்தவரை வாழைப்பூ அணிந்தவரை மாட்டு வடங்கள் அணிய சொன்னா. ஏ
ஏ பொல்லாத மகிடந்தானே, மகிட நல்ல சுரன்
மகிடந்தானே செய்தவர்
தேவர் என்று பாராமல் தெய்வ எடுக்கம் செய்யும் போது பொல்லாத மகிடந்தானே மச்சேரி சிவனமதியில, அந்த மச்சேரி சிவனமதியில மகிட நல்ல சுரந்தானே தேவர் என்று பாராமல், தேவர் என்று பாராமல் தெய்வ எடுக்கவும் செய்து வாரா.
பாராமல் ஆவது மகிடந்தானே அதிலே அசுரந்தானே பாராமல் பாராமல் தேவரென்றும் பாராமல்
தேவர் என்று பாராமல்
தேவை அசுகவதி செய்து வாரா. ஏ ஆ
தெய்வம் எடுக்கம் செய்யக்கூடிய நேரத்திலே அம்பிகையான மாகாளி வந்தால் அல்லவா?
ஆமா, யாரு?
யாரு யாரு நதிகோமா நகரத்திலே அமர்ந்திருக்கிறாளே அம்மை உச்சினி மகாளியால்.
அம்மை உச்சினி, உச்சினி மாகாளி.
மகிடனுடைய கோட்டைக்கு எதிர்புறமாக யாரோடு வருகிறாள்?
எதிர்புறமாக யார் யாரோடு வருகிறார் ஐயா?
சாண்டக்கார சாவண்டி வண்டிக்கார வைரவனோடி, சாட்டக்கார சாமுண்டியா வண்டிக்கார வைரவனா,
வண்டி சாட்டுக்கார சாமுண்டியா வண்டிக்கார வைரவனா,
சாட்டக்கார சாமுண்டியும் வண்டிக்கார வைரவனும்,
சாட்டுக்கார சாமுண்டியா வண்டிக்கார வைரவனா, வைரவனோ
வண்டிக்கார வைரவனும் கால நல்ல பைரவனோடு காளி கோழி படைகளெல்லாம் கனக படை ஒன்று சேர்ந்து காளிகோழி படைகளெல்லாம் கனக படை ஒன்று சேர்ந்து மச்சரிசி வனமதியில பொல்லாத மகிடனை தான் அழிப்பதற்கு வந்தபோது மாகாளி மார்களெல்லாம் இந்த தேவி உச்சினி மாகாளியா, தேவி உச்சினி மாகாளியா, அம்மையான காளிமார்கள்
வைரவனோடு படைகளெல்லாம் சேர்ந்து படைகளெல்லாம் சேர்ந்து அதிலே மகிடனைத்தான் வந்தபோது மார்கள் எல்லாம் காளியா மாகாளியா தேவி உச்சினி மாகாளியா தேவி உச்சினி மாகாளியா அம்மைமார்கள் காளியர்கள் ஏ
ஏ அம்மையான காளிமார்கள் தேவியான மாகாளியா மச்சரி சிவனமதியில கோட்டைக்கு எதிர்புறமா வந்ததான காளிமார்கள் பார்க்கிறாள்.
காளிமார்கள் மாகாளியா அதிலே எதிர்புறமா காளிமார்கள்
மச்சரிசி வனத்தில் பொல்லாத மகிடன் தன்னுடைய கோட்டையை போட்டிருக்கக்கூடிய நேரம் அந்த கோட்டையை கண்டால் மாகாளிமார்கள் எல்லாம் உடனே பைரவனை அழைத்து, பைரவா
வனத்திலே மாகாளிமார்கள். வைரவா,
பாத்தியா, ஒரு அசுரனாகப்பட்டவனே இப்படி ஒரு கோட்டையை போட்டிருக்கிறானே,
இப்பெரிய ஒரு கோட்டை போட்டிருக்கிறானே,
அதனால் இவனுக்கு எதிர்புறமாக காளிமார்களுடைய கோட்டை பிரம்மாண்டமாக இருக்கணும் என்று காளிமார்களுடைய அம்மையான காளிமார்களெல்லாம் மச்சரிசி வனத்தில்
போட வேண்டும். வனமதியில
எப்படி கோட்டை போடுகிறாள்?
எப்படி போட்டுகிறா?
காற்று அடிக்கும் என்று, ஐயங்காற்று நல்ல நல்ல அடிக்கும் என்று.
காட்டும் என்று நல்லா அடிக்கும் என்று.
அன்பிற்குரிய பக்தகோடி பெருமக்கள் ஆதின பேர்களுக்கும் விழா கமிட்டியாருடைய அறிவிப்பு என்னவென்றால், ஐயா அம்மையை உச்சிமகாளிக்கு சாமக்கொடை முடிந்த பின்னால் அத்தனை பக்தகோடி பெருமக்களும் அமைதி காத்து ஐயாவிடத்தில் வந்து அம்மாவுடைய இடத்துல வந்து அருள் வாங்கும்படி விழா கமிட்டியார் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அப்படி
பொறுமையாக வந்து சாமக்கொடை முடிந்தவுடனே
முடிந்த பின்னால்
இருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடி பெருமக்களும் திருநீரை பிரசாதத்தை வாங்கும்படி விழா கமிட்டியார் அமைதி காத்து வாங்கும்படி விழா கமிட்டியார் வேண்டி விரும்பி உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த நேரத்திலே மச்சரிசி வனத்திலே பொல்லாத மகிடாசுரன்
மகிடாசுரனானவன்
மேல் மலையிலே தலையை வைத்து
வளைய வைத்து
கீழே சமுத்திரத்திலே காலை நீட்டி பாரபத்திர மலை போலே படுத்திருக்கிறான்.
நீட்டி படுத்திருக்கிறான்.
அவன் படுத்திருக்கக்கூடிய மகிடனுடைய அங்கமெல்லாம் பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கின்றது?
எப்படி எப்படி இருக்கிறது?
பெரிய பெரிய மலைகளை சாய்த்து வைத்தால் எப்படி இருப்பானோ அதே போல படுத்திருக்கிறான்.
ஆமா ஆமா, எப்படி படுத்திருக்கிறா?
எப்படி படுத்திருக்கிறான்? அந்த பொல்லாத மகிடாசூரன்,
மகிடாசூர,
ஏ மகிடாசூரன்,
ஏ மகிடாசூர,
ஏ மலை போல படுத்திருக்கான்.
ஏ பொல்லாத மகுடசூரன்.
ஏ மகிடாசூரன்.
ஏ மலை போல படுத்திருக்கா. ஏ
எங்க மாயாண்டி சுடலை ஐயா.
சுடலை ஐயா.
சுடலை ஐயா.
சுடலை.